உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை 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 வெற்றியின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே உங்களுக்காக வாதாட போராட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காசோ கண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நாடாளுமன்றத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் குரலாய் நாடாளுமன்றத்திலே உழைத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி இதோ உங்கள் வீதிகளிலே எழுச்சி தமிழர் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை. பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். வெளிச்சட்டு ஏன் ஸ்லோ பண்றீங்க? வேகமா போங்க, அந்த டூ வீலர்ல போங்க. பானை பாயிண்ட்ல போயிட்டு இல்லைங்க, இடையில இடையில நிக்காதீங்க. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, இளம் தலைவர் ராகுல் காந்தியின் கரத்தை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை பானை பானை. விவசாய விளைநிலங்கள் நாடாளுமன்றத்திலே முழங்கிய குரல்தான் ஏம்மா, அந்த டூ வீலர் என்ன நிக்குது தம்பி? போப்பா, முன்னால போப்பா.
நேரம் நேரம் நிறுத்துங்க, நேரம்
சென்டர் பாயிண்ட்லயே விட மாட்டேன்.
நமது சின்னம் உடையார்பாளைய மக்களின் சின்னம், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், இடதுசாரி கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் சின்னம், தோழமை கட்சிகளின் சின்னம், மக்கள் நீதி மையத்தின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
பானை பானை சின்னம், பானை சின்னம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உடையார்பாளையம் நகரவாழ் வணிக பெருங்குடி மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் சிவசங்கர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு காசோகா கண்ணன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் தனசேகரன் அவர்களே, பேரூர் கழக செயலாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாவட்ட தலைவர் சங்கர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் ஜெயராமன் அவர்களே மற்றும் உடன் வந்து கொண்டிருக்கிற தோழமை கட்சிகளின் முன்னணி தலைவர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, மாவட்ட செயலாளர் கதிரேசன் என்கிற கதிர்வளவன் உள்ளிட்ட முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நாட்டையும் மக்களையும் காப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம்.
மக்களுக்கும் இந்திய நாட்டு மக்களுக்கும் சங் பரிவார் கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு அறப்போர். இந்த யுத்தத்தில் மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து தேசிய அளவில் தேர்தல் வியூகம் அமைத்து களமாடி வருகின்றனர். அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணி அமைத்துள்ளனர். இந்த கூட்டணியை தேசிய அளவிலே ஒருங்கிணைத்ததில் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மாபெரும் பங்களிப்பு உண்டு. அவருடைய அரிய முயற்சியால், பெரும் முயற்சியால் இந்தியா கூட்டணி உருவாகியிருக்கிறது. எதற்காக தேசிய அளவிலே அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வியூகம் அமைக்க வேண்டும் என்பதை பொதுவான வாக்காளர் பெருங்குடி மக்கள் சிந்திக்க வேண்டும். தமிழ்நாடு அளவிலேயே அதிமுக எதிர்ப்பு, எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு என்கிற அளவில் தனது தேர்தல் களத்தை வரையறுத்துக் கொள்ளலாம். அதுதான் யதார்த்தமானதும் கூட. ஆனால் அதை தாண்டி தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்திட வேண்டிய நெருக்கடிக்கு தமிழக முதல்வர் ஏன் ஆளானார் என்பதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று உள்ளது. அதுதான் நாட்டுக்கு சூழ்ந்துள்ள பெரும் ஆபத்து. பத்தாண்டு காலம் மோடி இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் சிறு குறு தொழில்கள் கடுமையாக நலிவடைந்திருக்கின்றன. சிறு வணிகர்கள் எல்லாம் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடி இதுவரையில் இந்திய அரசியலில் நேர்ந்ததில்லை என்கிற அளவுக்கு பெரும் பாதிப்பை நாம் சந்தித்திருக்கிறோம். வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருக்கிறது. வட இந்தியர்களே இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு கூலி வேலைக்கு வந்து குவியக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வட இந்தியாவிலிருந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். கேட்டால் இங்கே விவசாய வேலை உட்பட அனைத்து வேலைகளுக்கும் வட இந்தியர்கள் இப்போது தேவைப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருப்பதற்கு மோடி அரசின் பொருளாதார தவறான பொருளாதார கொள்கைதான் காரணம் என்பதை இன்றைக்கு பொருளாதார வல்லுநர்கள் பலரும் குற்றம் சாட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது.
எங்கு பார்த்தாலும் சாதிய மோதல், மத மோதல், இதுதான் மோடி ஆட்சியின் சாதனையாக இருக்கிறது. எனவே மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. நூறு நாள் வேலை திட்டம் காங்கிரஸ் ஆட்சியிலே வந்தது என்பதாலும் காந்தியின் பெயரால் இருக்கிறது என்பதனாலும் பிஜேபியினருக்கு அதிலே உடன்பாடு இல்லை, கடுமையான வெறுப்பும் கூட. கொஞ்சம் கொஞ்சமாக நிதியை குறைத்து குறைத்து இப்போது ஒரு நபருக்கு ஒரு ஆண்டுக்கு இருபது நாள் கூட வேலை கொடுப்பதில்லை.
இந்த ஊர் என்ன ஊருன்னு தெரில.
அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டத்தை ரத்து செய்து விடுவார் மோடி. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக மோடி மீண்டும் பிரதமரானால் அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, அதை தூக்கி எறிந்து விடுவார்கள்.
வரவே இல்லையா? காலைல இல்லையா?
தேர்தல் நடத்த மாட்டார்கள்.
மாட்டு
எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் ஆட்சியை கலைப்பார்கள். நேரடியாக கவர்னர் ஆட்சி முறையை கொண்டு வருவார்கள். அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுக ஆட்சியையும் அவர்கள் கலைக்க தயங்க மாட்டார்கள். மோடிக்கு இன்றைக்கு மிகப்பெரிய எதிரியாக இருப்பதே திமுகவும் திமுக தலைவரும் தான். காங்கிரஸை விமர்சிப்பதை விட திமுகவைத்தான் அதிகமாக விமர்சிக்கிறார். ராகுல் காந்தியை விமர்சிப்பதை விட இன்றைக்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களைத்தான் கடுமையாக விமர்சிக்கிறார். இந்த கட்சி ஒரு குடும்ப கட்சி, இந்த ஆட்சி ஒரு குடும்ப ஆட்சி, இந்த குடும்பத்தை நான் சும்மா விடமாட்டேன் என்றெல்லாம் கீழே இறங்கி, அவருடைய தகுதிக்கும் கீழே இறங்கி கடுமையாக விமர்சிக்கிறார்.
ஏண்டா டவுல் தான் எடுத்துன்னு வாடா. டவுல் டவுலு. ஆ,
ஏன் திமுக மீது அவருக்கு என்ன அவ்வளவு ஆத்திரம் என்றால், சிதறி கிடந்த எதிர்கட்சிகளை எல்லாம் அகில இந்திய அளவிலே ஒருங்கிணைப்பதில் ராகுல் காந்திக்கு உற்ற துணையாக இன்றைக்கும் இருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள்தான்.
எல்லாரும் நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்களா? ஒரே வண்டியில?
இதுதான் அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆகவே அரசியலமைப்பு சட்டம், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள், தேர்தல் நடத்த மாட்டார்கள், அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவார்கள். இதெல்லாம் யூகம் இல்லை. இன்றைக்கு அரசியல் அரங்கில் வல்லுநர்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் சொல்லுவது, ஏன் பிஜேபி காரர்களே சொல்லுகிறார்கள். பெங்களூரை சேர்ந்த ஆனந்த்குமார் ஹெக்டே என்கிற ஒரு எம்பி, பிஜேபி எம்பி, அண்மையிலே ஒரு பேட்டியிலே சொன்னார், நானூறு இடங்களில் பிஜேபி வெற்றி பெற வேண்டும், அப்போதுதான் இந்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு நாம் விரும்புகிற இந்தியாவை கட்டமைக்க முடியும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகத்தான் ராகுல் காந்தி கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரையில் தம் கால்களாலேயே நடந்து போனார். மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா வரையில் நடந்து வந்தார். இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு நடைபயணம் இதுவரையில் எந்த தலைவராலும் செய்ய முடிந்ததில்லை. காந்தியடிகள் கூட தண்டி யாத்திரை போயிருக்கிறார், பல தலைவர்கள் யாத்திரை போயிருக்கிறார்கள்.
வரலாற்றை பொறுத்தவரையில் மக்கள் சின்னம் அமைத்த மாவோ இப்படி ஒரு பெரிய நடைபயணத்தை மேற்கொண்டார் என்று நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு ராகுல் காந்தி தான் அரசியல் வரலாற்றிலேயே பலாயிரக்கணக்கான கிலோமீட்டர் இந்தியாவை தெற்கிலிருந்து வடக்கும் கிழக்கிலிருந்து மேற்குமாக குறுக்கும் நெடுக்குமாக நடந்து முடித்திருக்கிறார். எதற்காக? காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துங்கள் என்றா சொன்னார், என்னை பிரதமராக்குங்கள் என்றா சொன்னார், இந்த மக்களை பிளவுபடுத்துகிற பாஜகவை தூக்கி எறிந்துவிட்டு நாட்டை ஒற்றுமைப்படுத்துங்கள், இதுதான் ராகுல் காந்தியின் நோக்கம். இந்த கருத்திலே உடன்பாடு கொண்ட காரணத்தினால்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் அரசியல் பாசறையில் பயின்ற அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியின் கரங்களை இறுக பற்றி கொண்டார். இரண்டு பேருடைய நோக்கமும் இந்திய ஒற்றுமைதான். இரண்டு பேருடைய நோக்கமும் அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு தான். இரண்டு பேருடைய நோக்கமும் பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான். அதனால்தான் திருமாவளவனும் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை இறுக பற்றி நிற்கிறார், உடன் பயணிக்கிறார். அருமை தோழர்களே, இந்த தேர்தலில் திருமாவளவன் வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல கோரிக்கை. இந்த தேர்தலில் அண்ணன் தளபதி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். இந்த தேர்தலில் அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தல் தொகுதி பங்கீடு முடித்தவுடன் சொன்னார், நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் சிதம்பரத்திலும் அவர்தான் வேட்பாளர். சிதம்பரம் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்தான் வேட்பாளர். ஆகவே நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், அண்ணனும் ராகுல் காந்தியும் வகுத்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டிலும் குறிப்பாக சிதம்பரத்திலும் அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறச் செய்யுங்கள். அவருடைய வியூகம் வெற்றி பெற வேண்டும். பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும். நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும். இந்த நாடு அமைதியான நாடு என்பதை நிலைநாட்ட வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானையிலே போட்டு வைக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். வாக்குகளையும் பானையில் போடுங்கள். நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த சிறப்பான வரவேற்பை வழங்கிய அனைத்து கட்சி தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உடையார்பாளையம் வணிக பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு, இது நாடாளுமன்ற நம்பிக்கை நட்சத்திரம் உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே உங்களுக்காக வாதாட போராட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு, இதோ உங்கள் வீதிகளிலே அரியலூர் அறிவா அண்ணன் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்ய வாதாடிய போராடிய குரல் மீண்டும் நாடாளுமன்றத்திலே ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் சின்னம் பானை, பானை. உழைக்கும் மக்களின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு.